அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். இந்த ஸ்வீட் ரெசிபி இது வரைக்கும் யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. இந்த ஹல்வா மட்டும் ஒரு தடவை உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி ஹல்வா நாங்கள் வாழ்நாளில் சாப்பிட்டதே இல்லைன்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த ஹல்வா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நம்ம வீட்டில் இருக்க ஒரு பொருள் போதுங்க, சட்டுன்னு ஹல்வா ரெடி பண்ணிடலாம். உங்கள் வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வராங்களா, இந்த ஹல்வா வந்து செஞ்சு கொடுங்க. உங்களை ஊரே பெருமையாக பேசுகிற அளவுக்கு பேசுவாங்க. இப்போ நம்ம இந்த ஜவ்வரிசி ஹல்வா எப்படி செய்யணும்னு பார்க்கலாமா? ஒரு 100 கிராம் ஜவ்வரிசிக்கு 200 ml தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வறுத்துட்டு நீங்கள் குக்கரில் ஒரு 4-5 விசில் விட்டிங்கன்னா உடனே வெந்துடும். நம்ம வீட்டில் எப்போவுமே யூஸ்வலாக ஜவ்வரிசி அப்படின்னா பாயசம் மட்டும்தான் வைப்போம். ஆனால் இந்த மாதிரி ஒரு டைம் ஹல்வா ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் எப்போ ஹல்வா செஞ்சாலும் நீங்கள் இதில் ஒன்று மட்டும் தான் செய்வீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க. ஜவ்வரிசியை நல்லா ஒரு டைம் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி ஊற வைங்க. ஜவ்வரிசி ஊறதுக்கு ஒரு 2 மணி நேரம் போதுங்க, நல்லா ஊறிடும். இப்போ பாருங்கள், ஜவ்வரிசி ஊறிச்சான்னு பார்க்கறதுக்கு கையில் எடுத்து நசுக்கி பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு ஜவ்வரிசி ஊறிச்சா இல்லையான்னு சொல்லிட்டு. திடீர்னு கெஸ்ட்டு வராங்க, ஊற வைக்க டைம் இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் குக்கரில் வேக வச்சு கூட எடுத்துக்கலாம். இந்த ஜவ்வரிசி அரைச்சி எடுக்கும்போது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் உருண்டை உருண்டையாக இருக்கக்கூடாது. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இருந்தால் தான் ஹல்வா வந்து நல்லா ஸ்மூத்தியாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு 2 ஸ்பூன் வந்து நான் வெள்ளை சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஒயிட் சுகர் பார்த்திங்கன்னா கேரமலைஸ் பண்ணுறதுக்காக நான் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு தண்ணியே விடாமல் கேரமலைஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். எப்போவுமே ஹல்வா செய்கிறீங்க அப்படின்னா ரெண்டே ரெண்டு முக்கியமான டிப்ஸு. இப்போ இந்த ஜவ்வரிசி ஹல்வா பொறுத்த வரைக்கும் மிக்சியில் அரைக்கும்போது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். அல்வா கிண்டும் போது சிம்மில் வச்சுட்டு தான் கிண்டணும், ஏன்னா அடி பிடிக்க சான்சஸ் இருக்குது. இப்போ ஒயிட் சுகர் வந்து கேரமலைஸ் ஆனதுக்கப்புறம் நான் நாட்டு சர்க்கரை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். எப்போவுமே ஹல்வாக்கு பார்த்திங்கன்னா ஸ்வீட்னஸ் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஒரு 100 கிராம் ஜவ்வரிசிக்கு நான் 150 கிராம் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிறேன். 2 ஸ்பூன் வந்து முன்னாடியே ஒயிட் சுகர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இவ்வளோ தான் இதில் ஸ்வீட்னஸ்ஸு. நீங்கள் வந்துட்டு ஜவ்வரிசி வந்து கப்பில் அளந்து போகிறீங்க அப்படின்னா ஒரு கப் ஜவ்வரிசிக்கு 1.5 கப்பு நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இல்லை ஸ்வீட்னஸ் கொஞ்சம் கம்மியாக வேணும் அப்படின்னா 1.25 கப்பு சர்க்கரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாகு வந்து நல்லா பாகு பதம் வரணும்னு தேவையில்லை, சர்க்கரை கரைஞ்சால் போதும். இப்போ அது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற ஜவ்வரிசியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டிக்கிட்டே இருக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை சிம்மில் தான் வச்சுருக்கணும். ரொம்ப வந்து அதிகமாக வச்சுருந்தா அடி பிடிக்கும். நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. கொஞ்சம் திக்னஸ் ஆனோடனே கொஞ்சம் கொஞ்சம் நெய் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விடுங்க. இந்த ஹல்வா பொறுத்த வரைக்கும் எப்போவுமே நெய் ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா, நெய் சேர்க்கறதுனால வந்து நல்லா ஒரு ஸ்மூத்னஸ்ஸாக கிடைக்கும். கடாயில் வந்து ஒட்டாமல் இருக்கும். நம்ம டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. அதனால தான் நெய் வந்து சேர்க்குறாங்க. நான் நம்ம வீட்டில் ப்ரிப்பேர் பண்ண ஒரிஜினல் நெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதோட டேஸ்ட்டு வந்து வேறு லெவலுங்க. டெய்லி நீங்கள் டீ காஃபி குடிக்கிற பால்லேருந்தே ஆடை எடுத்து வச்சு நெய் ப்ரிப்பேர் பண்ணலாம் வீட்டிலையே. உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு தேவையான நெய் அதிலே கிடச்சிரும். வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், மறக்காமல் போய் செக் பண்ணிக்கோங்க.
நல்லா ஒரு ஹல்வா பதத்துக்கு வர வரைக்கும் சிம்மில் வச்சு நல்லா கிண்டிகிட்டே இருங்க. கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கும்போது அடி பிடிக்காமல் இருக்கும். இன்னொன்று வந்து கட்டி சேர்ந்துக்கும். அடி பிடிச்சதுன்னா ஹல்வா ஹல்வா மாதிரியே இருக்காது. நீங்கள் செஞ்செல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். அதனால் ஹல்வா பதம் வர வரைக்கும் நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. ஹல்வா பதத்தை எப்படிங்க கண்டுபிடிக்கிறது அப்படின்னு தெரில அப்படின்னா கிண்டிகிட்டு இருக்க கரண்டிலேயே எடுத்து அப்படியே மேலே தூக்கி விட்டிங்கன்னா அது ஒரு ஜெல்லி மாதிரி அப்படியே விழுவுங்க. இதுதாங்க ஹல்வா பதம். நீங்கள் இறக்கி வச்சிங்கன்னா கொஞ்சம் ஹார்டாகும். அவ்வளோதாங்க. சூப்பரான ஒரு ஹல்வா பதத்துக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு கரண்டியில் நெய் ஊற்றிட்டு முந்திரி, திராட்சை இதெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாங்க. ஹல்வாவில் சேர்க்குறதுக்கு முந்திரி ஃபஸ்ட்டு எப்போவுமே போட்டு ஆட் பண்ணிடுங்க. ஏன்னா முந்திரி வந்து கொஞ்சம் வறுபடுறதுக்கு லேட் ஆகும். திராட்சை உடனே உப்பி வந்துடும். அதனால் முந்திரியை ஃபஸ்ட்டு போட்டு வறுத்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா திராட்சையை போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. முந்திரி திராட்சையெல்லாம் எடுத்து அப்படியே நீங்கள் ஹல்வாவில் கொட்டி கிண்டி விட்டீங்க அப்படின்னா அவ்வளோதாங்க. சூப்பரான ஒரு ஜவ்வரிசி ஹல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. சம்மரில் லீவ் விட்ட குழந்தைங்க வீட்டில் ஸ்நாக்ஸ் கேட்டு அழுதுகிட்ருப்பாங்க. ஏன்னா என் பையனும் அப்படி தான் பண்ணுறான். சின்ன பையன்தான், ஆனால் அவனும் ஸ்நாக்ஸ் வேணும் அடம்பிடிக்கும் போது இந்த மாதிரி வீட்டில் ஒரு சிம்பிளாக ஒரு ஸ்வீட் செஞ்சு கொடுத்தா சூப்பராக சாப்பிடுவாங்க குட்டீஸும். பெரியவங்களுக்கும் ஹல்வா பிடிக்காதவங்க யாருமே கிடையாதுங்க. எல்லாருமே சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஹல்வா ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இனிமேல் வேறு எந்த ஹல்வாவுமே நீங்கள் செய்ய மாட்டீங்க, எந்த ஒரு ஸ்வீட்டும் செய்ய மாட்டீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க. ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனலை பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் குக்கிங் வீடியோஸோடு சேர்த்து மெடிக்கல் கண்டென்ட்டும் போட்டுட்ருக்காங்க. அதனால் நம்ம வீடியோ பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே ஒரு கிரேட் இன்ஃபர்மேஷனாக தான் இருக்கும். Thank you for வாட்சிங் my videos and then bye from Chef Pugazh.